வணக்கம் வணக்கங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ்.
ம்.
ஆக்சுவலாக இப்போ லெமன் டீ குடிக்கிறோம் இல்லைங்களா, நம்ம லெமன் புழிஞ்சு தானே குடிக்கிறோம்.
ஆமாம். ம்.
இந்த இலையை போட்டு தான் குடிக்கிறோம்.
ஓ.
இது குடிக்கும்போது உடம்பு வந்து அவ்வளோ எனர்ஜி கிடைக்கும், நல்ல புத்துணர்ச்சி, நல்ல சோம்பேறியாக இருக்கிறவங்க கூட இந்த இதை வந்து நீங்கள் காஞ்ச இலையை தான் யூஸ் பண்ணணும்.
ம் சரி. ஓ.
பச்சை இலையை யூஸ் பண்ணக்கூடாது, காஞ்ச இலையை தான் யூஸ் பண்ணணும்.
சரி சரி. ஓகே.
இப்போ
ம் ம்
கொஞ்சம் இலை.
செடி வளர வளர இந்த மாதிரி காஞ்ச இலைகள் வந்துகிட்டே இருக்கும். அதை நீங்கள் பறித்து பறித்து சேகரித்து
ம்
ஊர் பக்கம் போனா
வச்சுக்கிட்டாக்கா அப்போ இப்போ
ம்
பாரு, இதே மாதிரி தான் இருக்கும்.
டீ போட்டு கொதிச்சு இறக்குறதுக்கு முன்னாடி
அந்த நம்ம வருது இல்ல,
ம்.
ஒரு இலையை துண்டு துண்டாக பிச்சு ஏலக்காய் போடுற மாதிரி போட்டு இறக்குனீங்கன்னா நல்ல மணமாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்ல சுறுசுறுப்பும்.
ஆமாம் ஆமாம். ம். சரி சரி. இது
பார்த்தீங்கன்னா நாட்டு கொய்யா, நம்ம நாட்டு கொய்யா,
ஆ.
நாட்டு கொய்யா இப்போ உள்ள பார்த்தீங்கன்னா லைட் பிங்காக இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஹைப்ரிட் இல்லை, நம்ம நாட்டு கொய்யா.
ம்.
உங்களுக்கு இப்போ ஆறு மாதத்துலேயே காய்ச்சிடும். ஏன்னா இது நம்ம உள்ள light pink, ஆமாம் light Pink அந்த மாதிரி காய்க்கக்கூடியது.
இந்த உள்ள சிவப்பு கலரில் வரும். Pink, correct correct correct. ம்.
இது பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள்.
ஆ ஆ
வாட்டர் ஆப்பிள் பார்த்தீங்கன்னா அந்த பேரிக்காய் மாதிரி காய்க்கும்.
ஓகே ஓகே.
நல்ல நீர் சத்து நிறைய இருக்கும், நல்ல எனர்ஜி கொடுக்கும்.
ம் ம்.
நம்ம கிளைமேட்டுக்கெலாம் அருமையாக காய்க்குது, நிறைய காய்க்குது.
Super super.
அதாவது நீங்கள் வந்து இப்போ ஒரு மூணு வருஷம்
ம் ம்.
பிங்க் கலர்ல இருக்கும்.
ஓ.
மூ இப்போ மூணு வருஷம் வளர்ந்துருச்சுன்னா ஒரு மூட்டை மூட்டையாக கா இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும்.
ம் ம்.
ந நல்லா காய்க்கக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டு.
சாப்பிட்டு
ஆமாம், ஸ்டார் ஃப்ரூட்டு இது கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, நட்சத்திர பழம் அப்படின்ட்டு.
ஆ ஆ.
இதுவும் நிறைய காய்ச்சிரும். உங்களுக்கு ஒரு மூணாவது வருஷத்துல நல்லா காய்ச்சிரும். நம்ம வளர்ந்த செடிகள் வைக்கிறத விட இந்த மாதிரி வைக்கும்போது அந்த க்ரோ நல்லா வரும்.
உள்ள ஆழமாக போயிட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியே வரும்.
ஆமாம், அந்த ஸ்டெம்முலாம் நல்லா திக்காக வரும். இப்போ நம்ம வளர்ந்த செடி வச்சோம்னா கீழே இருந்து நீட்டமாக வந்துட்டு மேலே பிரியும், அது ஸ்ட்ரென்த் இருக்காது.
இருக்காது. சரி, ஆமாம்.
திடீர்னு ஒரு நல்ல காற்று மழை அப்படின்னும் போது முறிஞ்சு விழும்.
சாஞ்சிரும்.
இந்த இந்த மாதிரி சின்னதாக வைக்கிறோம், கரெக்டாக ஒரு மூணு அடி அந்த மாதிரி வைக்கிறோன்னும் போது அந்த குரோத் நல்லா வந்துடும்.
ம் ம். உள்ள இறங்கும், நல்லா ஸ்ட்ராங்காகவும் சைட்லலாம்.
ஆமாம், வேரும் நல்லா இறங்கும், அந்த குரோத்தும் நல்லா. இது பார்த்தீங்கன்னா இந்த கருங்கொய்யா அப்படின்னு சொல்லுவாங்க. கருங்கொய்யா, சிகப்பு கொய்யான்ட்டு.
அருமையாக.
இது வந்து கருங்கொய்யா. கருங்கொய்யான்னு பார்த்தீங்கன்னா இலையே அந்த கலரில் இருக்கும், பூ அந்த கலரில் இருக்கும், காய் அந்த கலரில் இருக்கும்.
ஓ.
உள்ளர கடிச்சு பார்த்தோம்னாலும் அதே கலரில் இருக்கும்.
ம்.
சுகருக்கு ரொம்ப நல்லது. இது வந்து இந்த ஜூஸ் சாத்துக்குடி, ஜூஸுக்குன்னு வர்றது.
ஓ, சாத்துக்குடி.
ஆமாம், சின்னதாக வந்தாலும் அதில் வந்து சாறு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும்.
ஆ. இது எப்படி பூச்சி அடிச்சதா எப்படி இதெல்லாம்?
அதுதான் சொன்னோம் இல்லைங்களா, நம்ம வந்து ரசாயன உரம் பயன்படுத்துறது இல்லை.
ஆ ஆ ஆ.
இதை தானாக அந்த கிளைமேட்டுக்கு மாறிடும். இப்போ ஒரு மழை வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பூச்செல்லாம் போயிடும், துளுக்க ஆரம்பிச்சிடும்.
மாறிடும். ஓகே. சரி சரி
இது வந்து இவ்வளோ பெருசாகவே இல்லை, இதெல்லாம் அரடியிலேருந்து வளர்க்குறது நம்ம ஃபார்ம்லேயே.
சரி சரி சரி
நம்ம பூச்சி மருந்து அடிக்க மாட்டோம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக்.
சரி சரி. ஓகே.
இது வந்து எல் ஃபார்ட்டி நைன்.
எல் சுமதி.
இது வந்து L forty nine, Lucknow forty nine சொல்லுவாங்க.
ம்
நல்லா அரை கிலோ வரைக்கும் காய்க்கும். உள்ள ஒயிட்டாக தான் இருக்கும், விதைகள் கம்மியாக இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும்.
ம்.
நம்ம மண்ணுக்கு அருமையாக வந்துடும் செடி, இது சூப்பராக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இது மாதுளை, நாட்டு மாதுளை. ஆமாம், நீங்கள் இப்போ உள்ள சிகப்பாக இருக்கிறதுலாம் பிரீடு ஹைப்ரிடு. இது வந்து வெள்ளையாக தான் இருக்கும் உள்ள.
வெளியா. சரி சரி சரி.
நம்ம பழசு, அந்த பழைய இதுல வெள்ளையாக வரும் பார்த்தீங்களா, அந்த மாதுளை, நாட்டு மாதுளை. இதுதான் பெரிய நெல்லி.
நாட்டு மாதுளை பெரிய நெல்லி.
ஆமாம், இது வந்து பெரிய நெல்லி. வாஸ்துபடி அந்த கேட் முன்னாடி இருக்கும். எப்பயுமே நெல்லி வந்து என்ட்ரன்ஸில் இருக்கும். நெல்லி, இந்த பவழமல்லிலாம் என்ட்ரன்ஸில் இருக்கும். அதுக்கு ஆமாம், அது பவழமல்லி. அது வந்து சார் வீட்லேயே இருந்துச்சு, அதை எடுத்து அப்படின்னு நட்டுட்டாங்க. முன்னாடி வந்து க்ரீப்பர் ஒரு நாலஞ்சு நட்டுருக்குறோம்.
எனக்கு பவள மல்லி வைக்கணும் ரொம்ப ஆசை.
ஆமாம், நல்லா பூக்கும் அது, நல்ல வாசனையாகவும் இருக்கும். இந்த முன்னாடி வந்து க்ரீப்பர் போட்டிருக்கிறோம், இப்படி ஏறி வெளியில் தொங்குற மாதிரி.
ம் வெளியே எடுத்துங்க மாதிரி. ஆ
ஆமாம், அது வந்து மஞ்சள் கலர் அலமண்டா க்ரீப்பர்னு சொல்லலாம். மஞ்சள் கலரில் பூ வரும். அந்த மஞ்சள்ன்றது வாஸ்துபடி முன்னாடி இருந்தால் நல்லது.
நல்லது போ நல்லது.
அதுக்காக.
உங்களுக்கு எங்கெங்கே வைக்கணுமோ வைங்க.
சரிங்க
அது என்ன ஆகுதோ நாங்கள் கிளியர் பண்ணிடுறோம். நீங்கள் அதை பற்றி கவலையப்பட வேண்டாம்.
சரிங்க.
நல்ல மரமாக என்ன சொல்லி சொல்லுங்க, வித்தியாசமான மரங்களாக வைங்க.